ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா அஸ்ட்ரோ வாஸ்து டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை அனுதினமும் பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு காணொலியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், எதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த காணொளியானது இந்த காணொளியானது ஸ்ரீ விஸ்வாவசு வருஷத்திய ஆடி மாத ராசி பலன்கள் பன்னிரண்டு ராசிகளுக்கும் தனித்தனியான பதிவாக போடப்படுகிறது. ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்போது ஜூலை பதினேழு, அதாவது பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஏழு பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, அதாவது பதினேழு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள காலகட்டம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் காண இருக்கிறோம். இந்த காணொலியில் நாம் காண இருக்கும் ராசி கும்ப ராசி, அதிபதி சனி பகவான், காலபுருஷ தத்துவத்தில் பதினாறாவது ராசி. இந்த ஆடி மாதம் பிறக்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் வக்ர நிலையில் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார், தனஸ்தானத்தில் இருக்கிறார். தனஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில், பூர்வ புண்ணியஸ்தானம் என சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திலும், ஏழில் செவ்வாய் கேது இணைவும், ஏழாம் அதிபதி ஆறில் இணைவும் இருக்கிறது. ஆறில் வந்து ஆறாம் இடத்தில் இருக்கும் நிலை இருக்கிறது. பொதுவான விஷயமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பல நல்ல விஷயங்கள், மகி மனதுக்கு மகிழ்வான விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக காணப்படுகின்றது. முயற்சிகள் வெற்றி, அந்த வெற்றி எளிதில் கிடைக்கக்கூடியதாக இருக்காது. கஷ்டப்பட்டு உங்களுடைய யுக உத்வேகம், உங்களுடைய சமயோசித்தம், உங்களுடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இதெல்லாமே வச்சு உங்களுக்கு அந்த வெற்றி கிடைக்கும். அதனால் பாராட்டம் பாராட்டும் பெறுவீர்கள். படிக்கக்கூடிய மாணவர்கள் தங்கள் நிலை அறிந்து படிப்பார்கள். புதனோட வீட்டில் குரு பகவான், அது ஐந்தாம் இடம். பிள்ளைகளின் மேற்படிப்பிற்காக நீங்கள் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் காணப்படும். இது மேற்கொண்டு இது படித்தா நல்லது, உத்தியோகத்தை நல்லதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அந்த கடன் அதுக்காக கடன் வாங்கி உங்கள் பசங்க உங்களுடைய மகன்கள் மகனையோ மகளையோ படிக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. ஏழாம் அதிபதி ஆறில், ஆணாயிருந்தால் மனைவியின் உடல் நலத்திலும் பெண்ணாக இருந்தால் கணவனின் உடல் நலத்திலும் அக்கறை கொள்ளுதல் நல்லது. ஏன்னா ஆறாம் இடம் அப்படின்றது ருணரோக சத்துஸ்தானம், அதில் ஏழாம் அதிபதி இருக்கிறார். அதே போல ஐந்தாம் அதிபதியும் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். பிள்ளைகளின் ஆரோக்கியத்திலும் சற்று கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கடன், பொன், தீ, இது மூன்றும் எதிலுமே மூன்றையுமே எதுவும் மிச்சம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சின்ன விஷயமா தான் இருக்கும், ஆனால் அது கொஞ்சம் பெருசாகிடும். அதனால சின்ன விஷயம்தான் அப்படின்னா கூட ஆரம்பத்திலேயே கிள்ளி எறிவது நல்லது. உடல் உடல்நலத்தில் அக்கறை கொள்ளுதல் நல்லது. ஒரு வகையில எட்டாம் அதிபதி புதன் ஆறில் மறைவது நல்லது. எதுக்காக இந்த வார்த்தை சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எட்டாம் இடம்ன்றது திடீர் பண அதிர்ஷ்டம், எதிர்பாராத பணவரவு, வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகுது. ஸோ இது எல்லாமே வந்து ஒன்று ஒன்று. அதே போல நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைப்பீங்க. அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கொஞ்சம் ப்ரைஸ்ல வந்து நெகோஷியபிள் வந்து நடந்துட்டு இருக்கும். நீங்க ஐம்பது லட்சம் கேட்பீங்க, இல்லைங்க ஐம்பத்தஞ்சு லட்சம் குறையாதுன்னு சொல்லுவீங்க சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இழுபறியான பேச்சுவார்த்தைகள் வெற்றியில் முடியும். சொத்துக்களை வாங்க வாங்கும் ஒரு காலகட்டமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு காணப்படுகின்றது. ஒரு சிலர் பழைய வீட்டை புதுப்பித்தல், வண்டி வாகனங்களை புதுப்பித்தலும் ஏற்படக்கூடிய செலவுகளை சமாளிக்க கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் காணப்படும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் வீட்டை பார்க்கிறார். செய்கின்ற தொழிலில் லாபம் அதிகரிக்கும். கொஞ்சம் இனிஷியேட் எடுத்தா போதும், நல்ல லாபத்தை காணக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல முயற்சி, கடுமையான முயற்சிகள் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் வந்து முயற்சி இல்லாமல் சாதாரணமாக நீங்கள் என்ன உங்கள் ரொட்டீன் ஒர்க் என்னவோ ஒரு அலட்டிக்காம ஒரு ப்ரெஷர்லாம் பண்ணாமல் ஒரு முயற்சி பண்ணாலே போதும், லாபம் நன்கு நல்லாவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ செய்கின்ற தொழிலில் அபிவிருத்தி காணப்படும். உத்தியோகம்னு எடுத்துட்டாலும் செவ்வாய் ஏழாம் இடத்தில் இருக்காரு. கிளைண்ட், புது கிளைண்ட், புது வாடிக்கையாளர் ஏற்படக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. அதே போல் இந்த ஹோட்டல் பிஸ்னஸ் நடத்துகிறவங்க, ஆன்மீக பொருட்கள் விற்பனை செய்கிறவங்க, காவல்துறையில் இருக்கிறாங்க இருக்கிறவங்க, ஸோ இவங்களுக்கு எல்லாமே வந்து அதே போல் இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, எலக்ட்ரீஷியன், எலக்ட்ரிக்கல் கடை நடத்துகிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே லாபம், மகிழ்ச்சி, உத்தியோகமாக இருந்தால் அவங்க உத்தியோகத்தில் முன்னேற்றம் எல்லாமே காணப்படக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. அம்மாவோட உடல் அழகத்தில் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் காணப்படும். நான்காம் அதிபதி நான்கில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதும், மாத்திருக்காரகன் சந்திரன் இரண்டாம் இடத்தில் இருப்பதும் தாயாருடைய உடல் நலத்தில் முன்னேற்றம் காண காணப்படும். உங்களுடைய பேச்சில் தெளிவும் காணப்படும். உங்கள் பேச்சுக்கு சிலர் மரியாதை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படும். அது வயசுல சின்னவனா இருந்தாலும் ப நல்லா பேசுறேன், ஆணித்தரமா பேசுறேன், நியாயத்தை பேசுறேன், நேர்மையா பேசுறேன் அப்படின்னு உங்களோட வயதில் பெரியவர்கள் உங்களை உங்களுக்கு ஆசி வழங்கும் ஒரு க மாதமாகவும் இந்த மாதம் காணப்படுகின்றது. பெரியவர்களுடைய மகிழ்ச்சி வந்து தான் சிறியவங்களுக்கு அது ஒரு ஆசீர்வாதம். அந்த பெரியவர்களின் மனமகிழ்ச்சி நிச்சயம் இந்த மாதம் உங்களுக்கு காணப்படும். வண்டி வாகனம் செல்லும் பொழுது கவனம் தேவை. ஏன்னா ஏழாம் இடத்திலே செவ்வாய் கேது இருக்கு. அடிக்கடி சந்திக்கக்கூடிய நபர் ஒரு புது புதிய நபர்களிடம் கவனம் தேவை. ஸோ இதெல்லாமே வந்து இந்த ஆடி மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். பொதுவான பரிகாரமாக என்ன செய்யலாம்? மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். சரி, பர்டிகுலராக எனக்கு இந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, புத்திரபாகியம், திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல, புதிய உத்தியோகம், வெளிநாட்டு தொடர்பு ஏற்படணும் இப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடுறது, ஹனுமான் சாலிசா கேட்கறது பண்ணுங்க. நிச்சயம் உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியம் உங்களுக்கு விரைவில் நடைபெறும் ஒரு நிலை உருவாகும். நன்றி, வணக்கம்.